வழக்கமா தனுஷ் தான் கிளீன் ஷேவ் செஞ்சா இப்பவும் த்ரீ படத்துல வர்ற ஸ்கூல் பையன் போல மாறிடுவாரு. அதே பாணியை டான் படத்திற்காக செய்த சிவகார்த்திகேயன் மீண்டும் கிளீன் ஷேவ் லுக்ல ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல நடிச்சிட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் அவரையே ஓவர்டேக் பண்ணும் விதமா நடிகர் விஜய் கிளீன் ஷேவ் லுக்ல சின்ன பையனா மாறி the greatest of all time படத்துல நடிச்சிட்டு வர்றாரு. சென்னையில அந்த படத்தின் ஷூட்டிங் நடைபெற்று வரும் நிலையில விவரம் அறிந்த அந்த பகுதி மக்கள் நடிகர் விஜயை பார்க்க சுத்து போட்ட வீடியோ தான் தற்போது வைரலாகி வருது. வெள்ளச்சட்டையில கிளீன் ஷேவ் லுக்ல செம்ம யங்கா விஜய் இருக்கும் காட்சியை பார்த்து வெங்கட் பிரபு ஏதோ தரமான சம்பவம் பண்ண போறாரு என்பது மட்டும் உறுதியா தெரியுது தலைவா அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் கமெண்ட் போட்டுட்டு வர்றாங்க. கல்பாத்தி எஸ் அகோரம் தயாரிப்புல உருவாகி வரும் the greatest of all time படத்துல அப்பா மகன் என இருவேறு கெட்டப்ல நடிகர் விஜய் நடிச்சிட்டு வர்றாரு. இந்த லுக்ல அப்படியே காட்டினாலே நல்லா தானே இருக்கும், இதுக்கு எதுக்கு டீஏஜிங் எல்லாம் பண்றீங்க என வெங்கட் பிரபுக்கும் அர்ச்சனா கல்பாத்திக்கும் ரசிகர்கள் பணத்தை மிச்சம் படுத்த ஐடியா கொடுத்துட்டு வராங்க. தளபதியை பார்த்த சந்தோஷத்துல அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள், பொதுமக்கள் என பலரும் தளபதி என கத்தி கூச்சலிட்டு தங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துற வீடியோ பார்க்கலாம்.